மக்கள், இந்த வீடியோ நம்ம யார்கிட்ட பேச போகிறோம்னா முத்தலீஃப் அவர்கள். இவரை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மூத்த பத்திரிகையாளர்லாம் சொல்லுவாங்க. நான் இந்த வீடியோவில் இவருக்கு புதுசாக ஒரு பேர் வைக்க போகிறேன். இவரை நோக்கி இன்டர்வியூ விடுங்க, நிறைய கேள்விகளை இவர்கிட்ட கேளுங்க, தொடர்ச்சியாக தவெகவை திட்டுவார், கேட்டால் நலம் சார்ந்ததெல்லாம் சொல்லுவார். சில யூடியூப் சேனல்ஸ் இவரை பயன்படுத்திங்க. ஆனால் உங்களுடைய தமிழ் டைட்டிலில் ஒரு வார்த்தையை மட்டும் மாற்றிங்க, மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லி தயவு செய்து போடாதீங்க. இளம் பத்திரிகையாளர் அல்லது பார்த்தீங்கன்னா பத்திரிகை துறைக்கு புதுசாக வந்தவர் அப்படின்னு சொல்லி என்ன வேணால் வார்த்தையை போடுங்க, மூத்த அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தாதீங்க. மூத்த அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எப்போ பயன்படுத்துவோம்னா, இனிமே வரப்போகிற செய்தியை ப்ரெடிக்ட் பண்ணி சரியாக சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் நம்ம மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லுவோம். இந்த வீடியோவில் நான் ஒரு ஆறு விஷயத்தை மட்டும் எடுத்து வரேன். இந்த ஆறு விஷயத்தில் நீண்ட காலமாக நம்ம மேலே வைக்கிற குற்றச்சாட்டு மூணு, தற்போதைய நிலையை நம்ம மேலே வச்ச குற்றச்சாட்டு மூணு. இந்த மூணு மூணு ஆறு, இந்த ஆறையுமே நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி பார்த்தாவே இவருடைய ப்ரெடிக்ஷன் எவ்வளவு கேவலமாக இருக்குது, எவ்வளவு பொய்யா இருக்குது அப்படிங்கிற ஒரு அடிப்படை உண்மை தெரிஞ்சிடும். ஸோ இந்த உண்மை தெரிஞ்ச பிறகு இந்த வீடியோவில் நான் பயன்படுத்துகிற அந்த இளம் பத்திரிகையாளர் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்துவீங்க. ஸோ தவெக தோழர்களுக்கு இங்கே நான் என்ன சொல்ல வரேன்னா, இவர் நம்மளை நோக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நலன் சார்ந்து சில விஷயத்தை சொல்கிறேங்கிற பேரில் பல பொய்களையும் பல அவதூறுகளையும் பரப்புறாரு. எப்படிப்பா அதை நம்ம நிரூபிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நிரூபணம் ஆதாரங்கள் அப்படிங்கிற தருவாயில் நான் முத்தலீஃப் அவர்களுக்கு சில பதில்களை இந்த வீடியோவில் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது ஏ என் கட்சி எதுக்கு தொட்ட, என்னத்துக்கு தொட்ட அப்படி பேசுறது விடந்தாவாதமாக போயிடும். அப்படி பேசுறது பெரிய லெவலில் தேவையில்லாத ஒரு சர்ச்சையை உருவாக்கும். சார் நீ பேசுனது தப்பு, நீ பேசுனது இது, ஆனால் உண்மை இதுன்னு சொல்லி ரெண்டையும் பொருத்தி பொருத்தி பேசணும்னு வைங்களேன், அதுதான் சரியான வாதமாக இருக்கும். அதை தான் இந்த வீடியோவில் நான் செய்ய போகிறேன். ஒன் பை ஒன்னா தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள் இளம் பத்திரிகையாளரே, உங்களுக்கும் வணக்கம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, இந்த இளம் பத்திரிகையாளர் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒருத்தரை பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் குறை சொல்லுவார். அது ஜான் ஆரோக்கியசாமி. ஏன் தெரியுமா இவரை தொடுறாரு? இவர் பார்த்தீங்கன்னா பொது வெளியில் வரமாட்டார். இவர் பார்த்தீங்கன்னா கட்சியோட வியூகம் வகுக்கக்கூடியவர். இப்போ இவர் ஆதவ அர்ஜுனா அவர்களையும் நம்மளுடைய பொதுச் செயலாளர் அவர்களையும் தலைவர் அவர்களையும் இல்லை வேற யாரையோ நம்ம குறை சொன்னாங்கன்னா இவங்களாம் பொது வெளியில் வந்து இவர் சொல்கிற பதில் பொய்ங்க, இது தப்புங்கன்னு சொல்லி வேற ஒரு பதில் கொடுக்கலாம். ஆனால் ஜான் ஆரோக்கியசாமி அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா வியூகம் வகுக்கக்கூடியவர். இவரை நம்ம திட்டிக்கிட்டே இருந்தோம்னா இவரால் பதில் சொல்கிற பதில் சொல்கிற இடத்துல அவர் இல்லை, சொல்ல முடியாத இடத்துல இருக்காரு. அப்போ தொடர்ச்சி அவரை திட்டினோம்னா இவர் சொல்கிறது தானே சரியா இருக்கும், நம்மளுடைய இளம் பத்திரிகையாளர் சொல்கிறது தானே சரியா இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை வேணா இளம் பத்திரிகையாளர் கரெக்டாக கண்டுபிடிச்சுதான் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமியை திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒன்னா இப்போ ஜான் ஆரோக்கியசாமியை நோக்கி இவர் என்ன குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்னா, இவர் வந்து மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்க யாரையுமே அரவணைக்க மாட்டாங்க. அது காளியம்மாளா இருக்கட்டும் இல்லை மருது அழகராஜா இருக்கட்டும், தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இவங்க யாரையுமே கட்சிக்குள்ளே கூப்பிட மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ நான் இங்கே ஒரு விஷயத்த சொல்கிறேன். இப்போ இதை நான் சொல்லலை, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் தந்தி டிவிக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இளம் பத்திரிகையாளரே, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூவை முழுசாக பார்த்து நான் சொல்கிற இடத்த போய் பார்க்க உங்களுக்கு தெரியாது, ஏன்னா நீங்கள் இளம் பத்திரிகையாளர். அதனால உங்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். முப்பத்தெட்டு நிமிஷம் பன்னெண்டு செகண்டில் அந்த இன்டர்வியூவில் போய் ஒரு விஷயத்தை செக் பண்ணுங்க. மாற்றுக் கட்சி தோழர்களை தாவேக்கால இணைக்கிற திட்டத்தை பற்றி அவர் பேசியிருப்பார். அவர் பேசின சில விஷயத்தை இன்னும் கொஞ்சம் நாங்கள் தெளிவுபடுத்திட்டாவே இவர் எவ்வளவு தூரம் நம்ம கட்சியை நோக்கி அவதூறு பரப்புறார் அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் வந்துடும். இப்போ என்ன மேட்ருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ மாற்றுக் கட்சி தோழர்களை பெரிய லெவலில் சேர்க்கறதுக்கு ஒவ்வொரு கட்சி ஒவ்வொரு மாதிரி ஒரு விழா முன்னெடுக்கும், ஒரு விழாவை முன்னெடுத்து சேர்க்கும். அல்லது பார்த்தீங்கன்னா அந்த பொதுச் செயலாளருக்கு பொக்கே கொடுத்து போய் சேர்ந்துப்பாங்க.
இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஐடியாலஜியில் சேர்ப்பாங்க. நம்ம எப்படி அதை செய்கிறோம்னா, மாற்றுக் கட்சி தோழர்கள் எவ்வளோ தூரம் அந்த கொள்கை பிடிப்போட தவெக வராங்க அப்படிங்கிற ஃபேக்சுவல் செக்கை நம்ம பண்ணுறோம். ஏன்னா ஐயநாதன் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சின்னதாக நம்ம கட்சியில் ஒரு தடுமாற்றம் நிகழ்ந்திருக்கு. உள்ளே வந்து பேசி வெளியே வந்து வேற ஒரு வேலையை பார்த்து விட்டு போயிட்டாப்ல. ஸோ நம்ம இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறது ஐயநாதன் விஷயத்தை கற்றுக்கிட்டோம். அதனால நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மூணாவது நிகழ்வு நம்ம நடத்தும் போது இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். மக்கள் சந்திப்பை நம்ம தொடர்ச்சியாக நடத்த போகிறோம் தொகுதி வாரியாக. ஸோ சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த தொகுதியிலேருந்து காளியம்மாள் அவர்கள் பார்த்தீங்கன்னா நம்பிக்கைக்குரியவங்க. அந்த தொகுதிக்கு அவங்களுடைய தொகுதிக்கு போகும்போது அவங்கள நம்ம கட்சியில் சேர்க்கும் போது அது இன்னும் கொஞ்சம் நல்லா பெரிய லெவலில் ஒரு இமேஜை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம தலைவரோட திட்டமிடலாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மருது அழகராஜ் அவர்களையும் நம்ம கட்சியில் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அதுவும் பெரிய இமேஜாக இருக்கும். அதாவது மக்கள் சந்திப்பு நடக்கும்போது மக்கள் நம்ம பக்கம் வர்ற மாதிரி பார்த்தீங்களா, காளியம்மாள் அவர்கள் உங்கள் பகுதியில் வேலை செஞ்சவங்க, இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ தூரம் மக்களுக்கு உண்மையாக இருக்கும்னு தெரிஞ்சு நம்ம கட்சியில் இங்கே வரும்போது இணைஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கிரியேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்கள் அத்தனை பேருக்குமே பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை பிறக்கும். அதனால தான் இவங்களுடைய சந்திப்பு எவ்வளோ தூரம் இவங்க கொள்கை பிடிப்பில் இருக்காங்கங்கிற முதல் தெளிவு நமக்கு தெரியணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மக்கள் சந்திப்பு நடக்கும்போது மாற்றுக் கட்சி தோழர்கள் தாவேக்கால தொடர்ச்சியாக இணைவாங்க, ரெண்டும் ஒரு சேர நடக்கும் அப்படிங்கிறது இங்கே நான் வந்து மூத்த பத்திரிகையாளருக்கு குறிப்பிட விரும்புகிறேன். ஸோ இப்போ இவர் சொல்றது பொய்யாயிருச்சா? ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் கதவை அடைச்சுக்கிட்டார், அதை செஞ்சார் இதை செஞ்சார்னா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் எப்படி வந்தாங்க, நிர்மல்குமார் அவர்கள் எப்படி வந்தாங்க? இப்போ ஆம் ஆத்மியை சேர்ந்த ஒருத்தர் கூட பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா என்னுடைய பகுதியில் செயல்பட்டு இருக்காரு, பெரிய போஸ்ட் பெரிய எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளரை சந்திச்சு தான் கட்சியில் சேர்ந்தார். அவர்லாம் எப்படி சேர்ந்தார்? ஸோ அவர் ஆம் ஆத்மியில் வந்து பெரிய பொறுப்பில் தான் இருந்தார், அதை விட்டு வந்து தான் தாவேக்கால சேர்ந்தாங்க. ஸோ இவர் சொல்கிற குற்றச்சாட்டு அத்தனையுமே போய் நம்ம பார்த்தீங்கன்னா மக்கள் சந்திப்பையும் மாற்றுக் கட்சி தோழர்களையும் ஒரு சேர கொண்டு போக போகிறோம். அதுதான் சரியான அரசியல் நரேட்டிவாக இருக்கும், அதுதான சரியான செய்தியை உருவாக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். நம்ம இந்த பாதையில் போயிட்டு இருக்கோம். இது இந்த இளம் பத்திரிகைகளுக்கு புரியல, புரியாதனால தொடர்ச்சியாக நம்மளை கடிச்சு வச்சுக்கிட்டு இருக்காரு, அல்லது தெரிஞ்சும் அவதூறு பரப்புறாரா அப்படிங்கிறது தெரியல. இது ஒன்று. இப்போ ரெண்டாவது ரெண்டாவது இவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம கட்சியில் செயல்பாடு சரியில்லை, லெஃப்ட் அடித்து ரைட் அடித்து அப்படி கிக் அடிக்கணும்பா அந்த நேரத்தில் ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்த சில விஷயத்த சொல்லிட்டு இருக்கார். இவருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டையுமே முதல்ல பிரித்து பார்க்க தெரியல. ஆல்ரெடி ஒரு கட்டமைப்பு இருக்கக்கூடிய ஒரு கட்சி, புதுசாக எமர்ஜ் ஆகிற கட்சி, ரெண்டையுமே ஒரே பார்வையில் பார்க்கக்கூடாது. இது ஒரு பார்வையில் பார்த்தா இதை வேற ஆங்கிளில் பார்க்கணும். அந்த அடிப்படை புரிதல் இந்த இளம் பத்திரிகையாளர் முத்தலீப் அவர்களுக்கு கிடையாது. இப்போ நம்மளுடைய செயல்பாடு சரியில்லைன்னு சொல்றாருல, இந்த ஆங்கிலேருந்து யோசிச்சு பாருங்களேன். நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி பெரிய லெவலில் பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கட்சி ஆரம்பிச்சாங்க. அப்போது அண்ணன் என்ன கமிட்மெண்ட் கொடுத்தாங்க, எனக்கு சினிமா கமிட்மெண்ட் இருக்குது, அந்த கமிட்மெண்ட் நடுவில் தான் இதை நான் செய்கிறேன், இந்த கமிட்மெண்ட்டை முடிச்சிட்டேன்னா அடுத்து முழுக்க முழுக்க அரசியல் தான் என்னுடைய ஒரே எண்ணம், ஒரே பாதை, ஒரே வழி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பதிவு செஞ்சாங்க. இப்போ நம்ம அண்ணன் சினிமா கமிட்மெண்ட்டை முடிச்சிட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா இப்போ வரைக்கும் முடிக்கல. ஸோ எனக்கு கிடைச்ச தகவல் அடிப்படையில் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி அண்ணனோட பிறந்த நாள். அந்த பிறந்த நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் அரசியல் பாதையில் முழு தீர்க்கமாக முழு பாதையில் இயங்குவாங்க. ஒன்றா. இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதி கட்சி ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல்ல கட்சியை பதிவு செஞ்சாங்க, கரெக்டாக அந்த வேலையை முடிச்சுட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உறுப்பினர் சேர்க்கையை நிகழ்த்தினாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியோட பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு மாநாடை நடத்தணும். அந்த மாநாட்டில் சில விஷயத்தை தெளிவுபடுத்தணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணன் பொது நிகழ்வுக்கு வர ஆரம்பிச்சாங்க.
புத்த வெளியீட்டுலால கலந்துக்கிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணன் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பரந்தூரில் போய் களத்தில் போய் அங்கே பாதிக்கப்பட்டவங்களை பெரிய லெவலில் சந்திச்சாங்க. அடுத்து கள்ளக்குறிச்சியில் போய் பெரிய லெவலில் ஆறுதல் தெரிவிச்சாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் நம்ம கட்சியோட இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை நம்ம பெரிய லெவலில் கொண்டாடினோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியோட பொதுக்குழு செயற்குழு கூடுனுச்சு. இதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா மாவட்டம் தோறும் கட்சியில் மிக முக்கியமான பிரச்சனையை மையப்படுத்தி தொடர்ச்சியான போராட்டங்கள் நடத்தப்பட்டுச்சு. ரெண்டு தடவை பார்த்தீங்கன்னா மாநிலம் தழுவிய போராட்டத்தை நம்ம நடத்தி முடிச்சிருக்கோம். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பெண்கள் தினமாக இருக்கக்கூடிய தினத்தில் பார்த்தீங்கன்னா மார்ச் எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு சர்வதேச மகளிர் தினத்தில் நம்ம போராட்டத்தை அறிவித்தோம். அந்த போராட்டம் தமிழ்நாடு முழுக்க நடந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வகுப்பு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நேற்று சொல்லி இன்னைக்கு போராட்டம் பண்ணோம். நமக்கு அடுத்து தான் எல்லா கட்சியுமே பண்ணாங்க. இதை நான் நிறைய வீடியோக்கெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக பதிவு செஞ்சிருங்க. இவ்வளோ தூரம் அடிப்படை கட்டமைப்போட இப்போ கூட பார்த்தீங்கன்னா I T wing meeting ரெண்டு நாள் முன்னாடி சொன்னாங்க. கன்னியாகுமரியில் ஆரம்பித்து எங்கெங்கேயோ இருக்கிற பகுதியில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு சேர வந்து நின்னாங்க. ரொம்ப முக்கியமான தருணமாக அது அமைஞ்சிச்சு. அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் அத்தனை பேருமே எப்படிங்க ரெண்டு நாளில் இவ்வளோ பெரிய மீட்டிங் ஏற்பாடு பண்ணீங்க அப்படிங்கிறதான் பெரிய எமர்ஜான விஷயம் வந்துச்சு. அந்த அளவு உள்கட்டமைப்பு இருக்குது, அந்த அளவு செயல்பாடு இருக்குது. இப்போ அடுத்தடுத்ததாக பார்த்தீங்கன்னா மக்கள் சந்திப்பு, அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியோட பூத் கமிட்டி மாநாடு, அடுத்து மண்டல லெவலில் மாநாடுன்னு சொல்லி தொடர்ச்சியான பல விஷயத்தை நோக்கி செயல்பாடுகள் ரீதியாக இருக்குது. ஒரு கட்சி எமர்ஜ் ஆகிற கட்சிக்கும் ஆல்ரெடி கிரியேட் ஆன ஒரு கட்சிக்கு செயல்பாடு ரீதியாக ஒப்பிட்டு பார்க்க தெரியாதா? இப்போ இதே இதே காலகட்டத்தில் அதிமுகவோட செயல்பாடை பற்றி ஒரு பத்து விஷயத்தை சொல்லுங்களேன் முத்தலீப் அவர்களே, உங்களால் சொல்ல முடியுமா? எங்கள் கட்சி கீழேந்து உருவாக்கி இவ்வளவு செயல்பாடுகளை நான் அந்த ஒரு விஷயத்தில் சொல்கிறேன். நான் மறந்த சில நிகழ்வுகள் கூட இருக்கலாம். இவ்வளவு தூரம் அற்புதமாக செயல்படுற கட்சி செயல்பாடு இல்லை, அது இல்லை, இது கிடையாது, அது கிடையாதுன்னு சொல்லி பல அவதூறுகளை பரப்புறீங்க. இன்னும் தலைவர் வருவார்ல, தலைவர் வந்து மக்கள் சந்திப்பை நடத்துவார்ல, டெய்லி செயல்படுவார். நீங்கள் எதுவும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிங்கன்னா டெய்லி அந்த வீடியோக்களை கொண்டு வந்து போடுங்க. ஒரு நாளைக்கு பத்து நியூஸ் கூட நீங்கள் போடுற மாதிரி வரும் அப்படிங்கிறது இளம் பத்திரிகையாளருக்கு நான் சொல்கிற ரெண்டாவது விஷயம். மூணாவது மக்களே, இப்போ மூணாவது பார்த்தீங்கன்னா என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ இவங்க மூணு பேருக்கும் நாலு பேருக்கும் நடுவில் சண்டை அப்படிங்கிற அவதூற தொடர்ச்சியாக பரப்புறாள். அது ஜான் அண்ணன், நம்மளுடைய ஆதவ அண்ணன், அடுத்து பார்த்தீங்கன்னா சி டி நிர்மல்குமார் அவர்கள், என் ஆனந்த் அவர்கள், விஜய் அண்ணா, இந்த அஞ்சு பேருக்குள்ள ஒற்றுமை கிடையாது, விஜய் அண்ணாவை ஏமாத்துறாங்க, இந்த நாலு பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக அவர் பதிவு செய்கிறார்ல. இதை என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை இங்கே நான் பதிவு செய்கிறேன். I T wing meeting பார்த்தீங்கன்னா நடந்துச்சுல, அந்த மீட்டிங்க்கு நானும் போயிருந்தேன். அதை பற்றி நான் சில விஷயங்களை கூட நான் பதிவு செஞ்சிருந்தேன். அந்த மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா பர்சனலாக ஜானண்ணா இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுன் அவர்களாக இருக்கட்டும், சி டி நிர்மல்குமார் அவர்களை பக்கத்துலேருந்து உட்காந்து பார்க்குற வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு எனக்கு. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த மேடையில் வாய்ப்பு பேசுறதுக்கான வாய்ப்பு எனக்கு வழங்கப்பட்டதுனால மேடை பக்கத்திலே இருப்பான்னு சொல்லி பக்கத்தில் உட்கார்ற வாய்ப்பு எனக்கு வழங்கப்பட்டுச்சு. அப்போது பார்த்தீங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுக்கு எவ்வளோ கிரெடிட்டு ஆதவ அண்ணன் கொடுத்தாங்க. ஆதவ அண்ணன் பேசிக்கிட்டே உணர்ச்சி பொங்கத்தில் மேடையை தாண்டி பக்கத்தில் போகும்போது, தம்பி அவன் பேசிக்கிட்டே தாண்டி போகிறாங்கப்பா, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இவர் ஆதவ அண்ணாவை கொஞ்சம் பின்னாடி வர சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி ஜானண்ணன் தான் அதை முதல்ல பார்த்தாங்க. நாங்கள் யாருமே பார்க்கல. ஜானண்ணன் பார்த்து ஆதவ அர்ஜுனா வந்து போய் விழுந்துட போறாருப்பா, கொஞ்சம் முன்னாடி வர சொல்லுப்பா, பின்னாடி வர சொல்லுப்பா அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. என் ஆனந்த் அவர்கள் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஆதவண்ணாவுக்கும் சில கிரெடிட் கொடுத்தாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்கக்குள்ள நம்மளுடைய சிடி நிர்மல்குமார்களோட அடுத்த கட்ட செயல்பாடுகளை பற்றி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தங்களும் அந்த மேடையில் ஒவ்வொருத்தங்களுக்கு காம்ப்ளிமெண்ட் கொடுத்தாங்க. நீங்கள் இதை செஞ்சீங்க, நீங்கள் இதை செஞ்சீங்க. இப்போ ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் சண்டைனா காம்ப்ளிமெண்ட் கொடுக்க மாட்டாங்க. நான் என்ன செஞ்சேன், நான் என்ன பண்ணேன்னு தான் அந்த மேடையில் பேசியிருப்பாங்க. இவங்க அவங்கள பாராட்டினாங்க, அவங்க இவங்கள பாராட்டினாங்க. எங்களுக்கு தெரியாத பல செய்திகளை, ஓ இந்த ஐடியா இவர் கொடுத்ததான் போல, ஓ இந்த விஷயம் இவர் செஞ்சதான் போலன்னு சொல்லி பல உண்மைகள் எங்களுக்கு தெரிஞ்சு. அதில் ஆதவ் அர்ஜுனா ஒரு விஷயத்த சொல்றாங்க. நான் வந்து எனக்கு வந்து ஜானனை ஒரு பால் அடிப்பார், அந்த பாலை வந்து நான் ஆனந்தண்ணனுக்கு அடிப்பேன். ஆனந்தண்ணன் பார்த்தீங்கன்னா நிர்மலண்ணனுக்கு அடிப்பார். நிர்மலன்ட்டேருந்து பாலை வாங்கி பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் விஜயண்ணா கோல் போட்டுருவார். ஸோ இந்த பால் இங்கேருந்து இங்கே போகிறதுக்கு எங்களுடைய எல்லா ஐடியாஸ், எங்களுடைய ஐ எங்களுடைய டிஸ்கஷன் அத்தனையுமே நடக்கும். நடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பால் இங்கே போகும் அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு விஷயத்த சொன்னாங்க. அவ்வளோ தூரம் இவங்க எல்லாரும் ஒற்றுமையாக இருக்காங்கிறத பக்கத்துலேருந்து பார்த்தேன். அதாவது ஒரு மனிதர்கள் நம்ம பார்க்கும்போதே தெரியும் இவங்களுக்குள்ளே எதுவும் பிரச்சனைனா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய செயல்பாடுகளே இதை காட்டி கொடுத்துரும். இவங்களுக்குள்ள எந்த விதமான சலனமும் கிடையாது, எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அவ்வளோ தூரம் ஒற்றுமையாக எல்லாரும் இருக்காங்கிறத பார்த்துட்டு வந்து பதிவு செய்கிறேன். இப்போ நான் பார்த்ததை நான் மட்டும் பார்த்தேன்னு சொல்ல மாட்டேன். அந்த ஐடி விங் மீட்டிங் போன அத்தனை பேருக்குமே இவங்களுக்குள்ளே நடந்த ஒற்றுமையை நாங்கள் பக்கத்துலேருந்து பார்த்தோம். ஸோ அவங்க அத்தனை பேருமே இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் இந்த விஷயத்தை உறுதிப்படுத்துங்க அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இப்போ நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது இது எல்லாமே இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியை பற்றி சில விஷயத்தை பேசியிருப்பார். ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் ஒரு முஸ்லீம் மதகுரு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் தவெக விஜய் அவர்களோட நிகழ்வில் பங்கேற்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை பேசினார் பேசியிருப்பாங்க. அவர் யார், அவர் ஊர் என்ன, அதற்கு முன்னாடி அவர் என்ன பேசினார், அதற்கு பின்னாடி அவர் என்ன பேசினார், எதை பற்றியுமே அவருக்கு தெரியாது. ஜான் ஆரோக்கியசாமி அவர்களே, இந்த பிரச்சாரத்தை எப்படி முன்னெடுக்க போறீங்க? அந்த பிரச்சாரத்தை நாங்களே உடச்சு விட்டோம். ஏன்னா அந்த மனுஷன் யாருன்னு சொல்லி பல வரலாறுகளை நாங்களே பெரிய லெவலில் கண்டுபிடிச்சி அவர் சங்கி பாய்ங்க, சங்கி பாய் எங்களை எதிர்க்க தானங்க செய்வார், பாய் எங்களை எதிர்க்க மாட்டாங்க, ஆனால் சங்கி பாய் எங்களை எதிர்க்க தான் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு அற்புதமான விளக்கத்தை கொடுத்தோம். ஸோ சங்கீதாக்கா பார்த்தீங்கன்னா உடனடியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்ட ட்வீட்டுக்கு பேசிக்கான கூகுள் சர்ச்லேருந்து ரெண்டு பாயிண்ட் எடுத்து வச்சாங்க. நம்ம தரப்புக்கு பார்த்தீங்கன்னா இந்த மனுஷனோட பெரிய வரலாறை நம்ம எட்டு ஒன்பது உண்மைகள் அந்த வீடியோவில் பட்டியலிட்டு பேசியிருப்போம். இந்த பிரச்சாரத்தை எப்படி ஜான் முடி முறியடிக்க போறார், இதற்கு தான் சொன்னேன் ஜான் மாய் போன்றவங்களை பக்கத்தில் வச்சுக்காதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னேன்னு சொன்னார். இதற்கெல்லாம் எதுக்குங்க அவர் வரணும், இதற்கெல்லாம் எதுக்கு அவர் முறியடிக்கணும், நாங்களே முறியடிச்சிட்டு போயிட்டோம். பேசிக்கான கூகுள் சர்ச் கூட இல்லாமல் ஒரு செய்தி வந்தோன்னா பார்த்தீங்களா தவெகவுக்கு எதிரான செய்தி, இதற்கு தான் நான் சொன்னேன், இதற்கு தான் நான் சொன்னேன்னு சொல்லி ஒரு விஷயத்தை கிளப்பி விடுறார். ஸோ பேசிக்கான கூகுள் சர்ச் இருந்துச்சா இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு எதிரான விமர்சனத்தை அவர் முன்வைக்க மாட்டார். இவரோட கருத்துக்களா தவெக வலுப்படுத்த போது இவர் நம்ம கட்சி நல்லா இருக்கணுங்கிறதுக்காண்டி அந்த மாதிரி கருத்துக்களை சொல்றார் அப்படிங்கிறது உங்க கவனத்துக்கு விட்டுறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் நம்மளை நோக்கி அடுத்த அவதூறு என்ன பரப்புனார்னா ரெண்டு மணிக்கு ட்வீட் போட்டார். வகுப்பு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வழக்கறிஞர் நம்ம கட்சியோட வழக்கறிஞரே கிடையாது, விஜய் அண்ணாவை ஏமாத்துறாங்க, இதைத்தான் நான் தொடர்ச்சியாக சொல்கிறேன், இதை சொன்னால் தம்பிகள் என்னை கடிக்க வராங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அப்போ சைடில் ஒரு எவிடன்ஸ் போடுறேன், இது என்ன ப்ரோ, இது கட்சி அஃபீஷியலாக ரிலீஸ் பண்ணிச்சு. இவரில் பார்த்தீங்கன்னா அபிஷேக் மனு சிங்வி எந்த கட்சியில் வாதாடினாரு, எதனால அந்த தீர்ப்பை வெளியிட்டாங்க, எந்த காரணத்துக்காண்டி அவர் வாதம் இந்த நான் பெரிய லெவலில் அதை பற்றி கூட ஒரு வீடியோ பேசியிருப்பேன். அந்த இடைக்கால தடை அப்படிங்கிற அந்த வார்த்தையை அங்கே நீதிமன்றத்தில் பயன்படுத்தினது அவர் தான். அதனால தான் தவெக அதில் நூறு சதவீதம் கிரெடிட் எடுத்துக்குதுங்கிறத நான் பெரிய லெவலில் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ஃபோட்டோவில் நான் பயன்படுத்தின இந்த ஃபோட்டோ வந்து நீதிமன்றத்தோட உத்தரவு. இந்த நீதிமன்ற உத்தரவில் தமிழக வெற்றிக் கழகம் அப்படிங்கிற இடத்துல தான் அபிஷேக் மனு சிங்வி அவர்களோட வாதம் இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா பல மாறுபட்ட கருத்துக்களை எப்படி முன் வச்சாரு, உடன்பிறப்புகளோட எவிடன்ஸை நம்பிட்டாரு. உடன்பிறப்புகள் பார்த்தீங்கன்னா பல அவதூற பரப்புனாங்க. இந்த வழக்கறிஞர் வழக்கறிஞரே கிடையாது, அப்புறம் அதை ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வைக்கப்பட்ட வாதம் எங்கூட்டு வாதம் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதையும் சொன்ன பிறகு அவங்களும் ஒத்துக்கிட்டாங்க. என்ன நடுவில் வந்து பாத்தியா நாளை எவிடன்ஸ் வந்தோன்னா தவெகவை மறுபடியும் குத்திடலாம், கரெக்டான வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லி உடன்பிறப்புகள் கொடுத்த தகவலை நீங்கள் பொதுவெளிக்கு போடுறீங்க. நீங்கள் மூத்த பத்திரிகையாளரா அப்படிங்கிறது இங்கே நான் கேட்க விரும்புகிறேன். அதுலேயே எங்கள் கட்சி பற்றி ஒரு அவதூறாக பரப்புறீங்க. இப்போ கடைசியான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஒரு கட்சிக்கு பெரிய லெவலில் செயற்குழு கூட்டம் தெரியுதா, பொதுக்குழு கூட்டம் தெரியுதா அப்படிங்கிற விஷயத்தை முத்தலீஃப் அவர்கள் பெரிய லெவலில் சொல்கிறாங்க. அதிமுக பார்த்தீங்கன்னா செயற்குழு பொதுக்குழுனா பாஞ்சு நாள் முன்னாடியே நோட்டீஸ் கொடுக்கணுங்க. தாவேக்கால சமீபத்தில் செயற்குழு நடந்துச்சு, எதுவும் நோட்டீஸ் எதுவும் கொடுத்தாங்களா அப்படிங்கிற ஒரு அவதூற பரப்புறீங்க. நீங்கள் எதையுமே முழுசாவே பார்க்க மாட்டீங்களா? உங்கள் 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 ட்விட்டர் ஐடிக்கு வந்து அது ரெக்கமெண்டேஷனில் வந்தால் தான் நீங்கள் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பொதுக்குழு செயற்குழுக்கு வந்து கட்சி வந்து லெட்டர் பேர் கொடுத்துச்சா கொடுக்கலையாங்கிறத ஒத்துப்பீங்களா அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வியாக இருக்குது. கட்சியோட செயற்குழு மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி நடந்துச்சு. அதற்கு பதினஞ்சு நாள் முன்னாடியே பார்த்தீங்கன்னா கட்சியோட அஃபீஷியல் பேஜிலே பார்த்தீங்கன்னா செயற்குழுக்கான நோட்டீஸ் இருந்துச்சு. ஸோ ஒரு கட்சி ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இந்த நோட்டீஸை கொடுக்கணுங்கிற தேர்தல் ஆணைய விதி எங்களுக்கு தெரியாமல் இல்லை. அந்த விதி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கட்சியோட லெட்டர் பேரில் ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டோம். கொடுத்து தான் கட்சியோட செயற்குழு பொதுக்குழுவை கூட்டினோம். இது ஏன் உங்கள் கண்களுக்கு தெரியல? இப்படி ஒரு விஷயம் இந்த கட்சியில் நடந்திருக்கு, எங்கள் செயற்குழு கூட நோட்டீஸ் கொடுக்கலங்க இவங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொது மீடியாவில் உட்காந்து பேசுறீங்க. தேர்தல் ஆணையம் எப்படிங்க அந்த செயற்குழு அங்கீகரிக்குங்கிற ஒரு அவதூறு செய்தியை பரப்புறீங்க. இதற்கான தரவுகள் இருக்கா? இதை பெரிய லெவலில் அவங்க செஞ்சிருக்காங்களா செய்யலையாங்கிற எதையுமே பார்க்காம அதிமுக பண்ணிச்சு பார்த்தீங்களா. இப்போ ரெண்டாம் தேதி மே ரெண்டாம் தேதி கூடுது, பாஞ்சு நாள் முன்னாடியே பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் விட்டாங்களா? இது கட்சிங்க, தவெக கட்சியான்னு கேட்குறீங்க. அப்போ இது என்ன பாஸ், இந்த மார்ச் மாதம் நடக்க வேண்டியதுக்கு பாஞ்சு நாள் முன்னாடியே பார்த்தீங்கன்னா நாங்கள் பெரிய லெவலில் நோட்டீஸ் வெளியிட்டோம், அதை ஏன் உங்கள் கண்களுக்கு வரல அப்படிங்கிறது இங்கே நான் கேட்க விரும்புகிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் விஜய் அண்ணா நியமிச்ச நியமனங்களை பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் சப்மிட் பண்ணி அதற்கு உத்தரவு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. தவெகவோட தீர்மானங்களை இது வந்துச்சா அப்படிங்கிற விஷயத்தை கேட்குறீங்க. இப்போ நான் அந்த தீர்மானத்தில் கடைசி ரெண்டு தீர்மானத்தை பார்க்கவே மாட்டீங்களா? கடைசி ரெண்டு தீர்மானம் என்னவா இருக்கு? தவெகவோட தீர்மானம் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த விஜய் அண்ணா நியமிச்ச நியமனங்களுக்கு பெரிய லெவலில் பொதுக்குழுவில் அவர் பெரிய லெவலில் சப்மிட் பண்ணி உத்தரவுகள் தான் வாங்கியிருப்பார். இந்த தீர்மானத்தை ஏன் நீங்கள் கவனிக்கல? அதாவது முதல் ரெண்டு பேஜ் மட்டும்தான் உங்கள் ஐடியில் நீங்கள் போட்டீங்க, கடைசி ரெண்டு பேஜ்லாம் பார்க்கவே மாட்டீங்களா? ஒன்று உடன் பிறப்பட்ட வாதத்தை வாங்கி வைக்கிறது, இல்லைனா நியூஸ் மீடியாவில் அறகுறையாக வர்ற செய்தி எடுத்து போட்டு தவெகவை திட்டுறது, இல்லைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேஜுக்கு வர்ற உங்களுடைய கண்களுக்கு வர்ற ஆதாரத்தை மட்டும் அடிப்படையாக வச்சு பேசுறது, கேட்டால் நான் மூத்த பத்திரிகையாளருங்கிறது. இந்த ரெண்டு ஆதாரம் உங்கள் கண்ணுக்கு ஏன் வரல? ஸோ நீங்கள் சொன்ன அத்தனையுமே பொய் தான், நீங்கள் சொன்ன அத்தனையுமே அவதூறு தான். இதோட எண்டா நான் இளம் பத்திரிகையாளருக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் ஒரு அதிமுக ஆதரவாளர், அதுவும் பெய்டு அதிமுக ஆதரவாளர், அது ஊருக்கே தெரிஞ்ச உண்மை. நீங்கள் எப்படி பேசணும்னா அதிமுக நடந்த சில விஷயங்களை உண்மைக்குமே ஆவணப்படுத்துங்க.
இந்த கட்சியில் அடுத்தடுத்த நிகழ்வுகளை பற்றி பேசுங்க, இந்த நிகழ்வில் பண்ண சில விஷயங்களை பேசுங்க, உங்களுடைய எதிரியாக இருக்கக்கூடிய திமுகவை பற்றி பேசுங்க. இதெல்லாம் பேசுனீங்கன்னா அதிமுக வளரும், வாங்குற காசுக்கு உருப்படியான வேலையாக இருக்கும். நீங்கள் பதிலுக்கு அதை விட்டு வந்து தவெகவை பார்த்தீங்கன்னா சில பெரிய லெவலில் குழப்பத்துக்கு உள்ளாக்குறீங்க, தவெகவில் நடக்காத சில விஷயத்தை பற்றி பேசுகிறீங்க. அதெல்லாம் பேசுனா நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம், நாங்கள் பதில் சொல்லுவோம். இப்போ பதில் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் உங்கள் பேமெண்ட் அத்தனையும் பொய்யா பேசிட்டு இருக்கான் போலன்னு குறைச்சி விட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? உங்கள் தலைமையை குறைச்சிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஸோ உண்மையை மட்டும் பேசினா தான் என்றைக்குமே மரியாதை இருக்கும் இளம் பத்திரிகையாளர். ஸோ இந்த துறையில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பெரிய லெவலில் களமாடுங்க, நிறைய படிங்க. உட்காந்து ரெண்டு மணி மூணு மணிக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு எந்திரிச்சு அறகுறை ட்வீட்லாம் போடாதீங்க. உடன் பிறப்பிட்டு ஆதாரம் வாங்கி பெரிய லெவலில் பேசாதீங்க. ஃபுல்லாக அவதூறு பொய்யா தான் இருக்கும், சரிங்களா? ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் மூத்த பத்திரிகையாளராக மாறுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நான் பெரிய லெவலில் நம்பிக்கிட்டு நம்புகிறேன் நம்புகிறேன் பார்ப்போம், கூடிய சீக்கிரம் அதை செய்வீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். இளம் பத்திரிகையாளரே, தயவு செய்து தூரம் நிப்பாட்டிங்க. அடுத்து நீ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் எடுத்து போட்டு இப்போ நீங்கள் பேசுகிறதெல்லாம் பொய் பொய்ன்னு பேசுவோம். ஏன் சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு எதிராக வீடியோ போகிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா எல்லா இன்டர்வியூலையும் ஒரே விஷயத்தை தான் சொல்கிறீங்க, டைம் வேஸ்ட்டு தான் ஆகுது. புதுசாக ஏதாவது கிளப்பியாவது விடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விதமான விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.